இரநூறு, நூற்றி எண்பது ரூபா.
வவ்வால் முந்நூறுரூவா, தேங்காய் பாறை நூறுரூவா, வஞ்சிரம் முந்நூறு, முந்நூற்றம்பது, நண்டு இரநூறு, இறா நூற்றம்பது, இரநூத்தம்பது, இரநூறு, அந்த இறா முந்நூற்றம்பது ரூபா டைகரு.
வஞ்சிரண்ணா, வஞ்சிரம் முந்நூறுவா தானா? வஞ்சிரம் கிலோ முந்நூறுவாயா?
யூடியூப் சேனலா?
அண்ணா.
அண்ணா நூறுரூபா காணாது. சரி, இப்படி வந்துடுறேன். நூறுரூபா பாரு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரத்தத்தோட இருக்கும் மீன். வெறும் நூறுரூபா. கரம்பா
இது எவ்வளோ என்ன கிலோ அது?
இரநூத்தி ஐம்பது ரூபா
ம்.
கிலோ. இரநூ காசிமேடு கிளம்பா. மீன் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
ஏ
ஆமாம், கறி குழம்பு வைக்கிறோம்ல, அதே மாதிரி தான் கறி கிரேவி மாதிரி செய்யணும்.
ஆ ஆ
அது குழம்பு மாதிரி செய்யணும், கிரேவி மாதிரி செய்யணும், நல்லா இருக்கும்.
என்ன காட்டுறதுன்னு தெரியல.
கிலோ நானூறுவாயா? இதுண்ணா பெருசு?
பெருசா அறுநூறு. எல்லாம் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸ்.
இங்கே கட் பண்ண கேரண்டி கொடுக்குறேன். ஆறுநூறுவா நானூறுபா.
பாருங்க ஐயா, ஐயா
ஐயா உங்களுக்கு செட் ஆகாது, விட்டுருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நான் மூணு இரநூறு வாங்கி போனாரு. இப்போ இன்னொரு மீன் கிடையாது.
வெட்டிட்டு வந்து வந்து
ரேட்டு ரொம்ப சீப்பாக இருக்குது.
என்ன பையன், நான் தான் எடுத்து கொடுக்குறேன்.
போல போல.
ஆ
நாலு மணிக்கு வருவாங்க, ரெண்டு ஹவர் வியாபாரம் அவங்களுக்கு.
மா சங்கரலா வழியா காணாங்கத்தலா வழியா?
ஆ
மா சங்கரலா வழியா காணாங்கத்தலா? அப்ப கூட வச்சு ஓடி நீட்டி தான் வரும்.
சின்ன பையன் தான் வண்டி அடிக்கிறான் பாரு, வண்டி.
அதுக்கப்புறம் அவங்க பேசிப்பாங்க. என்ன சேனலா?
இது என்ன ரேட்டு சொல்லுமாமா?
எவ்வளோ வரா இது?
நானூறுரூவா கிலோ.
இது இது சங்கரா
அங்கே நூற்றம்பது ரூபா. மீன் விலை ஜனம் கம்மி இல்லை, மீன் விலை கம்மி.
கிழங்கா இருக்கு பாரு காக்கா, ஆத்தா வா.
மீன் விலை கம்மி.
ஜனங்க கம்மி இல்லை, மீன் விலை கம்மி.
ம் ம் புரட்டாசி மாதம் சாப்பிடணும்
கிழங்கா கம்மியா இருக்கு.
கூட விரதம் இருக்காங்க, விரதம் விரதம்.
போல. ம் ஏரி மீனாண்ணா இது?
ஏரி மீன் இது.
என்ன மீன் மீன்லாம் இருக்குது?
இது வவால், ஏரி வவால், துள்ளு.
ஆ துள்ளு ஏரியில் இருக்குதா அது?
ஆமாம், துள்ளு மீன் ஏரியில் கண்டை.
கெண்டை. அது எவ்வளோண்ணா கிலோ அது? நூற்றி இருபதா? இது துள்ளு நூற்றி முப்பதா? வவ்வால் நூறுரூவாயா? ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது.
இவர் கொஞ்சம் வீடியோ.
எவ்வளோண்ணா இது வஞ்சிரம்?
எட்நூறுபாண்ணு.
எத்தனை கிலோ இருக்கும் அது?
அஞ்சு கிலோ ஒரு ஆறு கிலோ இருக்கும்.
எப்படி அஞ்சு கிலோ ஆறு கிலோ இருக்கும். சீசனில் இது என்ன ரேட் வரும்? சீசன் மற்ற சீசனில் என்ன ரேட் வரும்?
நல்ல ரேட்டு போகுமே அது.
கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு வரும்.
வரும் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரம் வரும்.
கடம்பா பாருங்க எப்படி இருக்குது, ஊசி கடம்பா.
அந்த தலையில் சொன்ன மெட்டிட்டா இருப்பான். நீ சொன்ன நான் சொன்ன.
அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் கவரை பண்ணு. ஆ, வாயெல்லாம் ஆட மாட்டாங்க.
எவ்வளோ கிலோ?
முந்நூறு.
முந்நூறா?
வலை மீன்
அது அது என்ன மீன் அது? அது என்ன மீன் அது?
இது அது இரநூறு, இது நானூறு.
ஆ
மஞ்சா சக்கரை.
மஞ்ச மஞ்சள் சங்கரா.
மஞ்சா சக்கரை. ஊழாடி ஊழாடி சாப்பிட்டா ஊழ விட்டுனே இருப்போம்.
யாருது பா இது?
அது என்ன மீன் அது?
வண்டி ஏன் உள்ள வருது?
என்ன மீன்? புரியல. கடல் பாம்பா? சாப்பிட மாட்டாங்களா யாரும்? அது சாப்பிடக்கூடாது.
சாப்பிடுவாங்க.
எவ்வளோண்ணா சங்கரா?
இவரை வீடியோ எடுங்க, இவரை வீடியோ எடுங்க. அப்படியே இவரு ஓனர், பெரிய ஓனர், சின்ன ஓனர், மூணாவது.
எவ்வளோ சங்கரா? எவ்வளோ அது அண்ணா? மஞ்சள் எவ்வளவு?
வஞ்சரம் கிலோ நானூறுரூவா வரும். ஐநூறுரூவா வஞ்சரம் நானூறுரூவா.
யூடியூப் சேனல்.
அது என்ன மீன் இதில் வராது? ஆ, என்ன மீன் அது? செரு செருப்பு மீனா?
அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அது.
எவ்வளோ கிச்சே?
நூறுரூபாயா? நூறுரூவா நூறுரூவாயா?
இது கூறு நூறுரூவாயா? எவ்வளோண்ணா கிலோ? நூற்றி இருபதா?
இரநூறுவாண்ணா, இரநூறுவாண்ணா, இரநூறுபா.